திருச்சேரைதனில் கிழக்கு திசையில் திருக்குளத்தை நோக்கி சிறிய ராஜகோபுரத்துடன் கோவில் கொண்ட ஈசா, மூலவராய் சென்னியப்பராய் நீண்ட பாணலிங்கமாய் காட்சி தந்து உட்பிரகாரத்தில் தலவிநாயகர் தண்டாயுதபாணி சப்தமாதா மகாலட்சுமி ஜேட்டாதேவி துர்க்கை சண்டீஷர் நவக்கிரகங்கள் சமேதராய் அமர்ந்த ரிணவிமோச்சனலிங்கேஸ்வரா நடராஜருமாய் அருள்பவனே. இடது மேற்கரத்தில் சூலம் போட்ட மணி தாங்கிய கோலம் பைரவர் உன்னை வழிபட்டமைக்குச் சான்றாம். ஞானாம்பிகைக்கு இடபாகம் தந்தருளியவா அன்னை இடபுறம் தனிக்கோவிலில் அருள் பாலிக்க செய்திட்டவா. பிந்து சுதா தீர்த்தம் ஞான தீர்த்தம் மார்க்கண்டேய தீர்த்தங்களான புண்ணிய தீர்த்தங்களில் நீராட புனிதம் தந்து அருள்பவனே. மார்க்கண்டேய முனிவர் தௌமிய முனிவர் மிருகண்ட முனிவர்களால் பூஜிக்கப்பட்ட வார பரமேஸ்வரனே, திருச்சேறை பதினின்று திருவருளே புரிந்திடுவாய். 11 சோமவாரம் பாணலிங்கேஸ்வராவுனை பாங்கோடு அர்ச்சித்து அபிஷேக ஆராதனை செய்திடவும். 11வது வார முடிவில் வசிஷ்ட முனிவர் அருளிய தாரித்ரியதகன சிவஸ்தோத்திரமெனும் மந்திர புஷ்பத்தால் அர்ச்சனை செய்திடவும். செல்வம் தந்தருளும் மகாலட்சுமி தேவியையும் சேஷ்டாதேவியையும் தரிசித்திடவும். தாரித்ரம் நீங்கிவிடும், தடைகள் விலகி ஓடும். இறைவா, அனைத்து உயிர்களும் உனது உடமையன்றோ, உனது உடமையான என்னை காப்பதும் கடமையன்றோ. ஆக்கலும் அழித்தலும் உன் செயலே உன் செயலே, ஆதி பரமேஸ்வரனே அனைத்தும் உன் கருணையப்பா. உடையார் கோவில்.